Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பார்வையூடாக நான் உங்கள் ThevaMathan. இப்பொழுது பண்டிகை காலம் ஆரம்பமாகி இருக்கிறது. உங்களுடைய உறவுகளுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் பரிசு பொருட்களை வாங்குவதற்காக மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருப்பீர்கள் அல்லது ஆயத்தமாகிக் கொண்டிருப்பீர்கள். இப்பொழுதெல்லாம் பரிசு பொருட்களை நேரில் சென்று பார்த்து வாங்குவதை விட ஆன்லைன் மூலமாக ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளுகின்ற போக்கு அதிகமாக காணப்படுகிறது. அதுவும் சுவிட்சர்லாந்தை பொறுத்த மட்டிலே அண்மை காலமாக ஆன்லைனில் ஆர்டர்களை செய்கின்றவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவதாக அண்மைய புள்ளி விவரங்கள் தெரிவித்திருக்கிறது. எனவே வருகின்ற கிறிஸ்துமஸ் அதே போன்று புது வருட பண்டிகைகளை நோக்கி உங்களுடைய கொள்வனவுகள் அதிகம் ஆன்லைனில் தான் இருக்கப் போகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் இந்த ஆன்லைன் பர்ச்சேஸ், அதாவது இந்த ஆன்லைன் கொள்வனவுகளில் மோசடிகள் இடம்பெறுவது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தவிர்த்து நீங்கள் ஆர்டர் செய்த பொருட்கள் வீட்டிற்கு வந்து டெலிவரி ஆகின்ற பின்னர் அது திருட்டு போகின்ற சம்பவங்களும் கடந்த காலங்களிலே சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து செல்லுகின்ற போக்கு காணப்படுகிறது. இது பற்றி ஒரு செய்தியைத்தான் இன்றைய ஒரு சிறப்பு செய்தி பார்வையினூடாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல் முதலாக சுவிஸ் தமிழ் டிவியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான உறவுகள் எங்களுடைய சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவினை தாருங்கள்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
078 31 31 081.
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சுவிட்சர்லாந்திலே நெருங்குகின்ற கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நேரத்திலே ஆன்லைன் ஷாப்பிங் அதிகரிப்பதினால் வீடுகளுக்கு வருகின்ற பார்சல்கள் மற்றும் கடிதங்களை திருடுகின்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக உயர்ந்து வருவதாக போலீசார் எச்சரித்திருக்கிறார்கள். இதனுடைய பின்னணியில் சூரிச் நகரிலே கடந்த வாரம் அளவில் இத்தாலி நாட்டைச் சேர்ந்த 36 வயது நபர் ஒருவர் பார்சல் திருடியமைக்காக கைது செய்யப்படுகிறார். சூரிச் நகரினுடைய கிரைஸ் 10 பகுதியிலே மாலை 4:30 மணிக்கு கடந்த வாரம் இந்த சம்பவம் இடம்பெறுகிறது. சாதாரண உடையில் ரோந்து சென்ற போலீசார் ஒரு குடியிருப்பு கட்டடத்தின் நுழைவாயிலில் சந்தேகத்திற்குரிய விதத்திலே சுற்றித் திரிந்த ஒரு நபரை கவனிக்கிறார்கள். போலீசார் அவரை சோதனையிட்ட போது அவர் ஏற்கனவே சுவிட்சர்லாந்தில் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்ட ஒரு நபர் எனவும் கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவராகவும் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அவரிடமிருந்த பைகளில் அன்றைய தினமே திருடப்பட்ட பல பார்சல்களும் பொருட்களும் சிக்கியும் இருக்கிறது. மேலும் சில பொருட்கள் வேறு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடையதா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை நடாத்தி வருகின்றார்கள். இந்த செய்தி ஆன்லைனில் ஆர்டர் செய்கின்ற வெளிநாட்டவர்களை மாத்திரமல்லாமல் இங்கே வசிக்கக்கூடிய தமிழ் சமூகத்தினருக்கும் முக்கிய ஒரு தகவலாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சுவிட்சர்லாந்திலே பிறந்து வளர்ந்து வரக்கூடிய மூன்றாம் தலைமுறையினைச் சேர்ந்த தமிழ் சமூகத்தினர் அதிகமானோர் ஆன்லைன் மூலமாக பொருட்களை ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்வது அதிகரித்து காணப்படுகிறது. சலண்டோ, தேமு, கலாக்சூஸ் அப்படி என்று ஆன்லைன் மூலமாக பல்வேறு பொருட்களையும் ஆர்டர் செய்து பெற்றுக் கொள்கிறார்கள். எனவே சூரிச், ஜெனீவா, பாசல், பேர்ன், விண்டத்தூர் போன்ற நகரங்களில் ஆயிரக்கணக்கான தமிழ் குடும்பங்கள் வசிக்கின்றது. பெரும்பாலானோர் வேலை நிமித்தமாக பகலில் வீட்டில் இல்லாத காரணத்தினால் பார்சல்கள் வாசலிலோ அல்லது லெட்டர் பாக்ஸிலோ நீண்ட நேரம் கிடப்பது திருடர்களுக்கு அதனை இலகுவாக திருடிச் செல்வதற்கான இலக்காக மாறிவிடுகிறது. இதை தவிர்க்க போலீசார் மற்றும் சுவிஸ் போஸ்ட் பரிந்துரைக்கும் எளிய வழிமுறைகள் என்ன என்பதை நாங்கள் அடுத்து பார்க்கலாம். வீட்டிலே யாரும் இல்லாத நாட்களில் கடிதப்பட்டி, அதாவது போஸ்ட் பாக்ஸை தினமும் காலி செய்து விடுங்கள். குறிப்பாக பார்சல் வரும் என்று தெரிந்தால் முன்கூட்டியே ஏற்பாடு செய்யுங்கள். சுவிஸ் போஸ்ட் ஆப் மூலம் உங்கள் பார்சல் எங்கே இருக்கிறது, எப்போது வரும் என்பதை நிமிடத்துக்கு நிமிடம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதில் டெலிவரி ஆப்ஷன் மூலமாக அக்கம் பக்கத்தில் இருக்கும் நண்பர்கள் அல்லது அலுவலக முகவரிக்கு நீங்கள் பார்சலை திருப்பி அனுப்ப முடியும். பார்சலை பெறுகின்ற பொழுது கையொப்பம் கட்டாயம் என்கின்ற வசதியை தேர்ந்தெடுங்கள். இலவசமாக கிடைக்கும் பிக் போஸ்ட் அல்லது my post 24 என்கின்ற சேவையை பயன்படுத்தி ரயில் நிலையம், பெட்ரோல் பங்க் அல்லது போஸ்ட் ஆபீஸ் அலுவலகத்திலே பார்சலை பெற்றுக்கொள்ள முடியும். இது முற்றிலும் பாதுகாப்பான முறையாக உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு மட்டும் சுவிட்சர்லாந்தில் 25,000க்கும் மேற்பட்ட பார்சல் திருட்டு புகார்கள் பதிவாகியுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் சீசனில் பல மடங்கு அதிகரிக்கிறது என்பது கசப்பான உண்மையாக இருக்கிறது. எனவே சுவிட்சர்லாந்திலே வசிக்கக்கூடிய தமிழ் சமூகத்தினர் உட்பட அனைவரும் இந்த எச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றினால் பரிசுப் பொருட்கள் மற்றும் முக்கிய ஆவணங்கள் திருடர்களினுடைய கைக்கு செல்வதை தடுக்க முடியும். எனவே உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்காக நீங்கள் ஆசை ஆசையாக ஆர்டர் செய்கின்ற பொருட்களை அல்லது உங்களுக்கு பிரத்யேகமாக நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் செய்கின்ற பொருட்கள் உங்களுக்கு கிடைப்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதை பாதுகாப்பான வழிமுறைகளை கையாண்டு அதனை திருடர்களிடத்திலிருந்து பாதுகாப்பாக பெற்றுக்கொள்வதற்கு மேற்குறிப்பிட்ட எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என்ற அந்த நல்ல செய்தியோடு இந்த செய்தியினை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் நல்லதொரு தகவல், நல்லதொரு சிறப்பு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.